வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. யாழில் பாடசாலையொன்றில் ஏழு மாதங்களாக துண்டிக்கப்பட்டுள்ள மின்சாரம். முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த அநீதிக்கு நீதி வேண்டும். ஸ்ரீன் சரூர். இந்தியா தேர்தலில் தலையிடும் அமெரிக்கா, ரஷ்யா தரப்பு குற்றச்சாட்டு. வவுனியாவில் தகாத செயல்முறைக்கு உட்படுத்தப்பட்ட பதினைந்து வயது சிறுமி. மட்டக்களப்பில் போதை மாத்திரைகளுடன் ஒருவர் கைது. மியன்மார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட பதினைந்து இலங்கையர்கள் விடுதலை. வாகன இறக்குமதியை அடுத்த வருடம் முதல் மீண்டும் ஆரம்பிக்க எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷஹான் சரமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ராஜாங்க அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அடுத்த வருடம் முதல் மீண்டும் வாகன இறக்குமதியை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி வழங்காது. இதுவரை வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதி வணிக தேவைகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதுடன் பொருளாதார பங்களிப்பிற்காக எதிர்காலத்தில் வாகன இறக்குமதிக்கான பல கட்டுப்பாடுகள் தளர்த்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் தற்போது பொருளாதார வேலை திட்டத்தை தவிர வேறு வழியில்லை எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண தீவக வலயத்திற்குட்பட்ட பாடசாலை ஒன்றின் மின்சாரம் துண்டிக்கப்பட்டு ஏழு மாதங்கள் கடந்த நிலையிலும் மின்சார இணைப்பு மீள வழங்கப்படாத நிலை காணப்படுவதாக விசனம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவக வலயத்திற்குட்பட்ட ஊர்காவற்துறை பகுதி பாடசாலை ஒன்றிலே இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, மின்சார துண்டிப்பு செயற்பட்ட பாடசாலையின் ஒரு பகுதியில் கோட்டக்கல்வி அலுவலகம் செயற்பட்டு வருகின்றது. இந்த பாடசாலை மின்சார கட்டணமும் கோட்டக்கல்வி பயன்படுத்தும் பட்டியலும் நிலுவையில் வலய கல்வி பணிமனைக்கு அனுப்பப்பட்ட போதிலும் உரிய காலப்பகுதியில் நிலுவை செலுத்தப்படாத காரணத்தினால் மின்சாரம் துண்டிக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் மீண்டும் இணைப்பை செயற்படுத்துவதற்கு சுமார் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் தண்டப்பணம் கட்டப்பட வேண்டும். தண்டப்பணத்தை கட்டினால் பணம் கட்டியமை தொடர்பில் கணக்காய்வு விசாரணைக்கு முகம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வலய கல்வி அலுவலகம் பணத்தை கட்ட பின்னடித்து வருவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. கல்வி பொது தராதர சாதாரணதர பரீட்சைகள் ஒரு வாரமாக ஆரம்பமாகி இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் ஏழு மாதங்களாக குறித்த பரீட்சைக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள அதிக வெப்பமான காலநிலை நிலவுகின்ற நிலையில் யாழ்ப்பாணம் தீவக பகுதியில் குடிநீருக்கான பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் குறித்த பாடசாலையில் மின்சாரம் இல்லாத காரணத்தினால் பாடசாலை மாணவர்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். குறித்த விடயம் தொடர்பில் மாகாண கல்வி பணிப்பாளரை எமது பிராந்திய செய்தியாளர் தொடர்பு கொண்டிருந்து கேட்டபோது பாடசாலை மின்சாரம் துண்டிப்புக்கு இடம்பெற்றுள்ளமை உறுதி செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
இலங்கையில் முள்ளிவாய்க்காலில் தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த அநீதிக்கு நீதி வேண்டும் என மனித உரிமை செயற்பாளர் ஸ்ரீ சருண் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற நீதிக்கான நடைப்பயணத்தை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று காசாவில் என்ன நடக்கிறதோ அவ்வாறு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை முள்ளிவாய்க்காலிலும் நடைபெற்றது. அப்போது பாரியளவில் மக்கள் அழிந்தபோது யுத்த குற்றங்கள் இடம்பெற்ற போதும் ஒருபோதும் மக்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. காசாவிலும் இதுதான் நடக்கிறது. எனவே சர்வதேசத்தில் இலங்கையில் தமிழ் மக்களுக்கு குறிப்பாக முள்ளிவாய்க்காலில் இடம்பெற்ற அநீதிக்கு நீதி வேண்டும். இதேவேளை உலக நாடுகளில் காசா மற்றும் உக்ரைனின் பாரியளவு பெண்களையும் சிறுவர்களையும் அழித்தொழிப்பதை பெண்களாகிய எங்களால் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. இந்த போராட்டத்தில் ஈடுபடுகின்றோம் என தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த நடைபயணத்தில் உணவு விலையை குறை, கடலை நோக்கி நகர நதி எதற்கு, பாலஸ்தீனம் இல்லாத உலகம் எதற்கு, பலஸ்தீன மக்களுக்கு எதிராக இனப்படுகொலை நிறுத்த வேண்டும் போன்ற ஸ்லோகங்களை ஏந்தியவாறு மௌனமாக இந்த நடைபயணம் காந்தி பூங்காவை சென்றடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். இந்திய தேர்தலில் அமெரிக்கா தலையிடுவதற்கு ரஷ்யா முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு அந்நாட்டு செய்தி தொடர்பாளர் மெத்யூ மில்லர் மறுப்பு தெரிவித்துள்ளார். ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செய்தி தொடர்பாளர் மரியா ஜகவே அண்மையில் இந்திய மக்களை தேர்தல் நடைபெறும் நேரத்தில் மத சுதந்திரம் விதிமுறை மீறல் குற்றச்சாட்டை சுமத்தி இந்தியாவை நிலைகுலையச் செய்ய அமெரிக்கா முயற்சித்ததாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில் ரஷ்யாவின் இந்த குற்றச்சாட்டை தற்போது அமெரிக்கா மறுப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர், இது பொய்யான கருத்தாகும். நாங்கள் இந்திய மக்களை தேர்தலில் தலையிடவில்லை. அது இந்திய மக்கள் எடுக்க வேண்டிய முடிவு. இந்தியா மட்டுமல்ல, உலகில் எந்த ஒரு நாட்டு தேர்தலில் விவகாரத்திலும் நாங்கள் தலையிடப் போவதில்லை என்றார். காலிஸ்தான் தீவிரவாதி குர்பத்வந்த் சிங் பன்னுன் கொலை வழக்கில் முயற்சிகள் இந்தியாவுக்கு தொடர்புள்ளதாக அமெரிக்கா கூறிய குற்றச்சாட்டு தவறானது என்றும் இதற்கு எந்த நம்பத்தகு ஆதாரங்களையும் இதுவரை அமெரிக்கா வழங்கவில்லை என்றும் ரஷ்யா முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்தார் மில்லர். நிரூபிக்கப்படும் வரை அவை குற்றச்சாட்டுகளாகவே அது தொடர்பான குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றன. யார் வேண்டுமானாலும் சென்று அதனை படித்துக் கொள்ளலாம். இந்த விவகாரம் நீதிமன்றத்தில் இருப்பதால் அது குறித்து நான் எதுவும் பேச முடியாது என தெரிவித்துள்ளார். வவுனியா தேகவத்தை பகுதியில் உள்ள விடுதியொன்றில் பதினைந்து வயது சிறுமியை தகாத செயல்முறைக்கு உட்படுத்திய சம்பவம் தொடர்பில் பெண் ஒருவர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த சம்பவம் கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். வவுனியா பண்டாரிக்குளம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் வசித்து வந்த பதினைந்து வயது சிறுமி ஒருவரை தகாத செயல்முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். வவுனியா நகரை அண்டிய தேகவத்தை பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் குறித்த சிறுமியை அழைத்துச் சென்ற இளைஞர் போதை மருந்தை கொடுத்து தகாத செயல்முறைக்கு உட்படுத்தியதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இம்மாதம் சிறுமியின் உடல் நிலையில் மாற்றம் ஏற்பட்டதை அடுத்து பெற்றோர் சிறுமியிடம் விசாரித்ததில் சிறுமி தகாத செயல்முறைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது.
இதனையடுத்து சிறுவர் பிரிவு உத்தியோகஸ்தர்களை அணுகிய சிறுமியின் பெற்றோர் அவர்களின் வழிப்படுத்தலில் வவுனியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர். முறைப்பாடு தொடர்பில் விசாரணை செய்த வவுனியா போலீசார் தகாத செயல்முறைக்கு உடந்தையாக செயற்பட்ட அவரது உறவினரான இருபது வயது பெண் ஒருவரையும் தகாத செயல்முறைக்கு உட்படுத்திய சந்தேகத்தின் பேரில் வவுனியா நகர பகுதியில் உள்ள தொலைபேசி விற்பனை நிலையத்தில் கடமையாற்றும் இளைஞன் உட்பட மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது கைது செய்யப்பட்ட நான்கு பேரும் வவுனியா நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கமைய தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் சிறுமிக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஓட்டமாவடியிலிருந்து மட்டக்களப்புக்கு கார் ஒன்றில் சட்டவிரோதமாக போதை மருந்துகளை கடத்திச் சென்ற ஒருவரை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு கடற்படை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து குறித்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவ தினமான நேற்று மாலை ஆறு மணியளவில் மட்டக்களப்பு தொடருந்து நிலையத்தின் அருகில் உள்ள வீதியில் கண்காணிப்பில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த புலனாய்வு பிரிவினர் மாத்திரைகளை கடத்தி வந்த காரை நிறுத்தி சோதனையிட்டிருந்தனர். இதன்போது காரிலிருந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது போதை மருந்துகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சட்டவிரோத கடத்தலுக்கு பயன்படுத்திய கார் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மியன்மார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு அந்நாட்டு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பதினைந்து இலங்கை கடத்தொழிலாளர்கள் நாட்டை வந்தடைந்துள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக நேற்று இவர்கள் நாட்டை வந்தடைந்திருக்கின்றனர். இந்த நிலை குறித்து பதினைந்து பேரும் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கட்டநேரியா, மாவரவில, உஸ்வட் கொட்வாவ மற்றும் குருநாகல ஆகிய பிரதேசங்களைச் பதினெட்டு முதல் ஐம்பது வயதிற்குட்பட்ட பதினைந்து இலங்கை கடற்தொழிலாளர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்தொழிலில் ஏழு பேர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி வெண்ணப்புவ கடலிலிருந்து, மேலும் எட்டு பேர் நவம்பர் மாதம் ஏழாம் திகதி கற்பிட்டிய துறைமுகத்திலிருந்தும் கடலுக்கு சென்றுள்ளனர். இந்த நிலையில் இவர்கள் பயணித்த கப்பலானது இயந்திர கோளாறு காரணமாக செயலிழந்து நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த நிலையில் மியன்மார் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பின்னர் அவர்கள் அந்நாட்டு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் இன்று கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றனர். இதையடுத்து இவர்கள் பதினைந்து பேரும் கட்டுநாயக்கா விமான நிலைய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.